ராதிகா பண்ணக்கூடிய அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வயதுக்கேற்ற அந்த பயிற்சி அவங்க பண்ணுற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் ஜோதிகா கொஞ்சம் அதீதமாக பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து முழுக்க முழுக்க இந்த உடற்பயிற்சி கூட நான் சொல்கிறேன் சித்தார்த், அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், சரிங்களா? இந்த உடற்பயிற்சி செய்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ரைவேட் மேட்டர், ப்ரைவேட் மேட்டர். இது வந்து பப்ளிக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கட்சி உருவாகி வந்து இன்னும் ஒரு அடமானமோ இல்லை விற்கவோ இல்லை, இனிமேல் தான் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அவருக்கு முடிச்சிட்டார் அவர் யார். அதனால் எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது ஆரோக்கியமான விஷயம் சித்தார்த். ஆனால் சீன் போடக்கூடாது. சின்ன சின்ன இப்போ ராதிகா அம்மா செய்யுதுல்ல, அது மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ம்.
நம்மக்கிட்ட இருக்க தற்கொலை என்னன்னு கேட்டால் நம்மளும் ஜோதிகா ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜோதிகா பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியுமா? எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான், சார் இந்த ரீல்ஸ் வந்து போடுறாங்களே சார், இப்போ வந்து சேனல்கள்லாம் கொடுக்குறாங்களே, இதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்களான்னு கேட்குறான். ஏன்னா நயன்தாரா கல்யாணத்துக்கே வாங்கினாங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா அம்சகர் திருமிகு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முப்பது வயசு ஒரு பெண் அடையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை அளவில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும்.
ம் ம்
அதாவது அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்றது, முந்தி இருந்த ஆக்டிவ்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வுகள் சொல்ற ஒரு கருத்து.
ம்
ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகைகளாக இருக்கக்கூடிய ராதிகா அவர்கள், ஜோதிகா அவர்கள் தங்களுடைய உடல்நிலையை இப்போ வரைக்குமே ஒரு இளமையாக ஒரு இருபது வயசு ஆள் எப்படி தன்னுடைய உடலை கவனிச்சுக்குவாங்களோ அப்படி கவனிச்சுக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அப்படியா? நியாயமாக சொல்கிறீங்க. ஏதோ அறுபது வயசை வந்து ஒரு முப்பது இல்லை நாற்பது சொல்லலாம், இருபதுலான்றீங்க.
இல்லை ஆரோக்கியமா வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
சரி, ரைட், ஓகே, சரி. இல்லை, பெண்கள் வந்து பல கட்டங்களில் அவங்களுக்கு வந்து தாய்மைன்ற ஒரு பெரிய ஒரு இது இருக்குது ஒன்று. அது இல்லாமல் வந்து இந்த மந்த்லி பீரியட் இதெல்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து பெண்கள். ஆனால் மருத்துவ ரீதியாக சரி, உடல் கூறு ஆய்வில் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களை விட பெண்கள் தான் வந்து சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்றது தான் தகவல். இங்கே பல பேருக்கு வந்து இதை சொல்லிட்டு நான் போயிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், சேஃபாக இருக்கும் நமக்கு. இங்கே பல பேருக்கு வந்து ஆண்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்து நீங்கள் நான் நீங்கள் வணங்குறீங்கள அந்த கடவுள் வந்து திடீர்னு ஒரு சேஞ்ச் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, மகப்பேறு இனிமேல் வந்து பெண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்குன்னா பாதி ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகப்பேருக்கே போக மாட்டான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகப்பேருக்கு பயந்து சூசைடே பண்ணிப்பான். இதுதான் இன்றைக்கி வந்து ஆண்கள் ஆண்களுக்கு சௌகரியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு கேட்டால் மகப்பேறு உண்டாக்க முடியுமே தவிர மகப்பேறு வந்து அவங்களால அடைய முடியாதுன்றது ஒரு பெரிய ஒரு என்ன சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது அவங்களுக்கு. நான் பொதுவாக சொன்ன நானும் எனக்கும் சேர்த்தே நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கும் சேர்த்து கூட நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா?
ம்.
ஏன்னா மகப்பேறுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது வந்து மறுஜென்மம், அதனால தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல் உடலும் மனதும் வந்து வலிமையாக இயற்கையை அமைச்சிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இறைவன் கொடுத்ததாக கூட இருக்கட்டும். அப்படிப்பட்ட பெண்கள் வந்து ஏற்கனவே வந்து மன ரீதியாக வந்து வலிமை வாய்ந்த பெண்கள் வந்து உடலையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுல, அதாவது உடற்பயிற்சி செய்கிறதுல ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது.
ம்.
எல்லா பெண்களுமே நான் நடைப்பயணத்தில் நானே பார்ப்பேன், சராசரியாக ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் வந்து அதிகமாக வந்து வாக்கிங் போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் காலையில் நேரத்தில், சரிங்களா?
ம். ம்.
நம்ம வாக்கிங் போகிறதுக்கு போகிறதில்ல, நம்ம போனோம்னா ஏதாவது கதை டிஸ்கஸ் பண்ணுறது தான், ஃப்ரெண்டுங்களோட டிஸ்கஸ் பண்ணுறது தான் நம்ம போகிறோம். நம்மனா நான் நான் சரிங்களா?
ம்.
ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் அது வந்து எனக்கு நேரம் எப்போல்லாம் வந்து முடியாத சூழ்நிலை தான் போகிறதில்லே தவிர பெரும்பாலும் நம்ம நடைப்பயிற்சியில் இருக்கிறோம். நடைப்பயிற்சி தாண்டி சின்ன சின்ன பயிற்சிகள் வந்து நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து இப்போது ராதிகா அம்மா வந்து அவங்களுடைய அந்த உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, ஜோதிகாவுடைய அந்த உடற்பயிற்சியும் சரி, பரவாயில்ல இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு வந்து ஒரு பிரமிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது.
உடல் நலத்தை.
இன்னும் பல நடிகைகள் வந்து போஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறேன் நான்.
ம்.
ராதிகா பண்ணக்கூடிய அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வயதுக்கேற்ற அந்த பயிற்சி அவங்க பண்ணுற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் ஜோதிகா கொஞ்சம் அதீதமாக பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அந்த உடற்பயிற்சி, என் பார்வையில் சொல்கிறேன் நான்.
ம். ம்.
இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்றது தான் எனக்கு. ஏன்னா அவங்களுக்கும் வயசு வயசு நாற்பத்தெட்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மாவுக்கு வந்து அறுபது வயசு வந்து இருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது வயது சொன்னால் வர பிரச்சனை வரப்போகுது, சரிங்களா? நீங்கள் வேறு தமிழ்லைனில் வந்து இவர் கேள்வின்னு சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னார்னு நீங்கள் போட்டுருவீங்க. பயமாக இருக்குது உங்ககிட்டலாம். ஏன்னா நீங்கள் தமிழ்லைன் வைக்கும்போது அப்படி தான் பண்ணுறீங்க. சில நேரங்களில் வந்து கேட்டிங்கன்னா நான் சொல்லாத சேர்த்து நான் கேட்டேன்னா கிழவிகள் அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு போகிறீங்க.
ஐயோ! அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லை. அப்படி சொன்னா நாங்களும் தானே மாட்டிப்போம்.
ராதிகா ராதிகா பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பண்ணக்கூடிய அந்த பயிற்சியும் வந்து காணொலியாக வந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, அந்த வயதுக்கேற்ற என்ன பயிற்சி பண்ணணுமோ போதும். இன்னும் கொஞ்சம் வயது மூப்புள்ளவங்க கூட நான் வந்து நடைப்பயிற்சியில் நான் பார்க்குறேன் சித்தார்த். நம்மளோட அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேகமாக நடப்பாங்க பெண்கள் நான் சொல்கிறேன்.
ம்.
நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சில நேரத்தில் நான் உட்காந்து கூட பார்ப்பேன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ வந்து வேகமான நடைப்பயிற்சி. கிட்டத்தட்ட அவங்க அறுபத்தைந்து வயசுக்கு மேலே இருக்கும், நம்ம அம்மா வயசு தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து வேகமாக நடந்து போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எழுபது வயசு பா வந்து பாட்டி வயசில் உள்ளவங்க கூட கிழவின்னு சொன்னால் பிரச்சனை ஆகிடும், என்ன பாட்டின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி வந்து இதை சொல்லும் போது நீங்கள் உடனே இவங்க ரெண்டு பேரும் ஞாபகமே வச்சுருக்காதீங்க, இப்படி வாங்க. நீங்கள் நான் சொல்கிறது பொதுவாக பெண்கள் சொல்கிறேன், வயது மூப்புள்ள பெண்கள் வந்து பயிற்சி செய்யும் போது, நடைப்பயிற்சி செய்யும் போது நம்மளால் முடியாது.
பொதுவாக தான் சொல்றீங்க.
இப்போ ஒரு பீரியடில் நான் படிக்கட்டலாம் மூணு மூணு படிக்கட்டு ஏறுவேன். இருபத்தஞ்சி வயசு இருபது வயசு இருக்கும்போது மூணு மூணு படிக்கட்டாக ஏறுவேன். ரெண்டு ரெண்டு படிக்கட்டுலாம் கிடையாது. படி ஸ்டெப்பில் ஏறும்போது காலை தூக்கி வச்சு மூணு மூணு படிக்கட்டு ஏறுவேன்.
ஆமா, அப்படியே தாண்டி தாண்டி ஓடுவோம்.
இறங்கும் போது பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிரும், அவ்வளோ அவ்வளோ கட கட கடன்னு இறங்கிடும். இன்றைக்கி அதெல்லாம் முடியல, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி சில பிரின்சிபல் மெயின்டைன் பண்ணுறோம். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா மேலே படிக்கட்டில் ஏறும்போது லிஃப்ட்டு யூஸ் பண்ணுறோம், இறங்கும் போது நான் லிஃப்ட்டு யூஸ் பண்ணுறதில்ல பெரும்பாலும்.
லிஃப்ட் தான் யூஸ் பண்ணுவோம். ம்.
ஸோ எதுக்காக இது சொல்கிறேன்னா, ராதிகா வந்து அந்த வயதுக்கு ஏற்ற அந்த பயிற்சியை வந்து அவங்க பண்ணுறாங்க. பட் ஜோதிகா வந்து கொஞ்சம் ஓவராக வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீன் போடுற மாதிரியும் இருக்குது.
ம். அது ஏன் சீன் போடுற மாதிரி சொல்றீங்க?
சீன் போடுறோம்னா நான் கேட்டேன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரி காட்டக்கூடாது. முதல் பொதுவாகவே நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க இந்த உடற்பயிற்சி கூட நான் சொல்கிறேன் சித்தார்த், அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், சரிங்களா?
ம். ம்.
இந்த உடற்பயிற்சி செய்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ரைவேட் மேட்டர், ப்ரைவேட் மேட்டர்.
ம்.
இது வந்து பப்ளிக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எப்படி நம்ம வந்து குளிக்கிறது, எப்படி பல் தேய்க்கிறது, எப்படி பல் தேய்க்கிறது, குளிக்கிறது, காலை கடன் முடிக்கிறது, எப்படி இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைவேட் மேட்ரோ, உடற்பயிற்சி செய்கிறது கூட ஒரு ப்ரைவேட் மேட்ரு தான்.
ம். ம்.
அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பப்ளிக்கில் ஷேர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு சேனல்களில் வந்து அதை ஒளிபரப்பு செய்யணுன்றது கிடையாது. இப்போ இதே வேறு ஒரு காட்சி நீங்கள் வந்து தூங்குற காட்சி, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிக்கிற காட்சி, இந்த மாதிரி காட்சி வந்து ஒரு சேனலில் நீங்கள் எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க? நான் நான் எதுக்கு எதுக்கு இப்போ சிரிக்கிறேன்? இப்போ அது மாதிரி தான் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுவீங்களே, அதே மாதிரி தான் இதுவும்.
ம்.
நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுன்றது கூட ஒரு ப்ரைவேட் மேட்டர்ன்றேன், அதை பப்ளிக் பண்ண வேண்டியதில்லை. வேறு சேனல்களில் வந்து அதை வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணி வந்து அதை தான் நான் சீன்னு சொல்கிறேன். நான்
ம்.
இப்போ ஜோதிகா இப்போ ராதிகாமா பண்ணுறது கூட வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப எளிமையாக வந்து என்ன கேட்டிங்கன்னா வயதுக்கேற்ற இது ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வயது மூப்பில் உள்ளவங்க ஒரு அறுபது வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ராதிகாவை பார்த்து ஒரு ஃபாலோ பண்ணுறதுக்காக கூட அது பண்ணதாக கூட வந்து நம்ம அதை எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு.
ம்.
பட் ஜோதிகா பண்ணுறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் எதா இருக்கிறத அப்படியே ப்ராக்டிக்கலாக பேசிடுறேன்.
ம்.
பட் அவங்க பண்ணக்கூடியது இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ஆகிடும். இப்போ நான் ஜோதிகா பண்ண இப்போ ராதிகா பண்ணுற எக்ஸசைஸை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோ எங்கள் அக்காவோ யார் வேணால் பண்ணலாம், என் மனைவி யார் வேணால் பண்ணலாம்.
ம்.
அது வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்து பண்ணலாம், ரிஸ்க்கு கிடையாது. ராதிகா பண்ணுறதுனால புரிஞ்சுங்க நீங்கள்.
புரியுது.
நான் வந்து கேலி கிண்டல்லாம் பேச சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
ராதிகா பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் வந்து எல்லா வயது மூப்புள்ளவங்க அத்தனை பேருமே வந்து பண்ண முடியும், நம்ம வீட்லேயும் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
பட் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் வேறு பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜோதிகா பண்ணக்கூடிய அந்த எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா கால்கள் முறுக்கிக்கும், ஃப்ராக்சர் ஆயிரும். இப்போ பிரச்சனையே சிக்கலே என்ன தெரியுமா? சினிமா நடிகர் நடிகைகளை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஒரு தற்கொலை கூட்டம் வந்து வந்துடுச்சு.
இருக்காங்க, நம்ம கூடவே இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
அது வந்து கிட்டத்தட்ட அது அது விஜய் அரசியலுக்கு வந்ததுமே அது ஃபோர்த் ஜெண்டர் ஆயிடுச்சு. அது தற்குறி ஜெண்டர்னு ஒரு ஜெண்டர் தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன், எல்லா காணொலியுமே நான் பதிவு பண்ணுறேன். தற்குறி ஜெண்டர்னு ஒரு ஜெண்டர், மேல் ஃபீமேல் மேல், அதை தான் நான் சொல்கிறேன், மேல் ஃபீமேல் தேர்ட் ஜெண்டர்.
இல்ல சார், அவங்களா வாழ்றது இல்ல சார். இதாவது
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஜெண்டர்னு ஒரு ஜெண்டர் உருவாகிட்டு இருக்குது, அதுதான் தற்குறி ஜெண்டர். தற்குறினா என்ன? அறிவு இல்லாதவன், கை நாட்டு, முட்டாள்,
இல்லை சார், நம்ம கூடவே இருப்பாங்க சார், நம்ம கூடவே இருப்பாங்க.
வெகுளி.
இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோனில் ரீல்ஸ் பார்த்துட்டு, ஏய் இவங்க இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
அதுதான் சார் இப்போது நான் அதை தான் நான் இப்போ ஜோதிகாவுக்கு நான் ஏன் இப்போ ராதிகா இப்போ எனக்கு என்ன சார் ராதிகா மேலே எனக்கு என்ன இருக்குன்னா, ராதிகாவும் கடந்த காலத்தில் நான் வந்து சில விஷயங்கள் வரும்போது விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். சரத்குமார் கூட நான் விமர்சனம் பண்ணேன். அரசியல் கட்சி வந்து எப்போ நேற்று கூட கேட்டாங்க, சரத்குமார் வந்து விஜய் வந்து பற்றி ஒரு விமர்சனம் பண்ணுறேன், விஜய் பற்றி சரத்குமார் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொன்னேன். ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி உருவாகி வந்து இன்னும் ஒரு அடமானமோ இல்லை விற்கவோ இல்லை, இனிமேல் தான் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அவருக்கு முடிச்சிட்டார். அவரை யார்? சரத்குமார் அதெல்லாம் முடிச்சிட்டாரு, கொண்டு போய் கட்சியை கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னு வச்சுங்க.
சரத்குமார் முடிச்சிட்டார், தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை கரைச்சிட்டார்,
நம்ம வித்துட்டாருன்னு சொல்ல வேணா, கௌரவமாக சேர்த்துட்டாரு, எடுத்து போயிட்டு சேர்த்து சேர்த்துட்டாரு சார்.
பாஜகன்ற காசியில கரைச்சிட்டார்.
நம்ம அது அப்போது விஜய் வந்து சரத்குமார் விமர்சனம் பண்ண முடியுமானா நிச்சயமாக பண்ண முடியாது. அது வந்து கன்ஃபார்ம். அது வந்து விமர்சனம் வேறு. அதே சமயத்தில் வந்து சரத்குமாரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாடி பில்டிங் வந்து இந்த வயசில் வேறு யாருக்காவது இருக்குமா? காட்டுங்க, ஒரு நடிகனை காட்டிடுங்க. இது ஒரு நடிகனை காட்டுங்க. நான் சொல்கிறது கதாநாயகன் வரிசையில் காட்டுங்க. இந்த ரிட்டையர் ஆன கதாநாயகன்லாம் இருக்கிறாங்கல்ல, சரத்குமாருடைய பாடி அந்த ஸ்ட்ரக்சர் வந்து வேறு யாராவது காட்ட சொல்லுங்கள்.
ஆமாம்,
அன்றைக்கி புலன் விசாரணையில் காட்டின அந்த பாடி அப்படியே மெயின்டைன் பண்ண, அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு எவ்வளோ வந்து உழைக்கணும், தினம் உழைக்கணுமே, இல்லைன்னா போயிடும். ஒரு காலத்தில் நான் கூட ஜிம்முக்கு போயிட்டு எல்லாம் பாடியெல்லாம் பயங்கரமாக வச்சுருந்தேன். இப்போ என்னாச்சு? பல பேர் நான் சொல்கிறானே என்னென்னமோ சொல்கிறானுங்க. இது ஒரு என்னென்னமோ ஒரு அரசு சொல்லுங்கள் வெளிப்படையாக என்ன.
உருவக்கேலியே பண்ணுவாங்க.
இப்போ மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படியே தயங்குறீங்க.
நான் நான் எதுக்கு அதெல்லாம் பண்ணணும்?
பன்னின்றான், காண்டாமிருகன்றான், குட்டி யானைன்றான்.
நான் அப்படி சொல்லுவேனா? நான் அப்படி சொல்லுவேனா சார்?
சொல்லுங்க சார், அதனால என்ன அது?
நான் வந்து உருவக்கேலி பண்ண மாட்டேன்.
நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க, வெளியே சொல்லலை.
நான் உருவக்கேலி பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் உருவக்கேலி பண்ண மாட்டீங்க.
மற்ற நான் பொது பொதுவாக சொல்றேன், உருவக்கேலி பண்ணுவாங்கன்னு சொல்றேன் நான்.
ஆனால் ஆனால் மனசில் வருது, நினைக்கிறீங்க. ஒரு காலத்தில் நீங்கள் இப்படிலாம் ஜிம்முக்கு போனீங்க. ஆனால் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் உடம்பு எனக்கே பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறாமல் இருக்கும். ஆனால் அப்படி வச்சுருந்தேன் பாடியை, இது அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பாடி, அந்த பாடி தான் இன்னும் கூட வந்து அன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது இன்றைக்கி பலன் அளிக்குது. இன்றைக்கும் படிக்கட்டு வந்து சும்மா உங்கள் பேருக்கு தான் சொன்னேன். படிக்கட்டை இப்போ நான் திபு திபுன்னு ஓடுவேன். படிக்கட்டில் இறங்கும் போது படிக்கட்டில் கடகடன்னு இறங்குறேன். சில பேர் சொன்னாங்க, ஏன் சார் இவ்வளோ பெரிய உருவத்தை வச்சு இப்படி பண்ணுறீங்கன்னு. அது பழகிடுச்சு சொல்கிறேன். அதனால் எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது ஆரோக்கியமான விஷயம் சித்தார்த். ஆனால் சீன் போடக்கூடாது. நான் பார்க்கற வரைக்கும் எனக்கு கேட்டிங்கன்னா வந்து இப்போ இதே த இவன் தம்பி இவன் சூர்யா வந்து பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ் பேக் கொண்டு வந்து அலற விட்டான்ல.
ம்
அதுக்கப்புறம் நிறைய பேர் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்க. தனுஷ் கொண்டு வந்தார், விஷால் கொண்டு வந்தார், அதெல்லாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா என்ன எனக்கு தெரிஞ்சு வேறு வேறு சொல்கிறாங்க, நான் எல்லோரும் சட்டையை அவுத்தா பார்த்துக்க முடியும் சிக்ஸ் பேக் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவில் வந்து அட்டகாசமாக வந்து பண்ணிடுவார்.
ம்
ஸோ அதனால் வந்து பார்த்து நமக்கு இருக்கிறதுலாம் ஒரே பேக் தான்.
சரிங்களா? Single back. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக். ஆனால் அது வந்து இந்த வயசில் ஐம்பது வயசு யாருக்கு குறையும்னு நினைக்கிறேன் அவனுக்கும், யாருக்கு சூர்யாவுக்கும் அது இவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரைவேட் மேட்ரு. இது படத்துக்காக கூட படத்தில் கூட காட்டலாம். இப்போ இதே ஜோதிகா வந்து படத்தில் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டாங்க காமிச்சிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு படத்தில் இல்லாத ஒரு ப்ரைவேட்டான ஒரு காட்சியை அதை கொண்டு வந்து எதுக்கு பொது வெளியில் போட்டு பொது வெளியில் போட்டு அதை பார்த்து சில தற்குறிகள் வந்து இதே மாதிரி நம்மளும் செய்யணும், நாளைக்கே நம்மளும் ஜோதிகா ஆகணும்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பெருசாக எடுத்து தூக்குறேன்னு சொல்லி இப்படி ஆட்டுறேன் அப்படி ஆட்டுறேன்னு சொல்லி காலில் கீழ போட்டுக்கிட்டு இல்லையா, அந்த மாதிரி நடக்குது இல்லை. ஒரு ஓல்டேஜில் வந்து எதெல்லாம் பண்ணணும். இப்போ நாற்பத்தெட்டு வயசு ஆகுது நினைக்கிறேன், I think ஜோதிகாவுக்கு, ஒத்துப்பீங்கள்ல?
ம்
ஆ அப்போ வந்து எதுக்கு இந்த நாற்பத்தஞ்சு வயசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கிழவிங்கெல்லாம் வந்து இதை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா என்ன நடக்கும்? ரிஸ்க்கு தானே இது. ஏன்னா உடற்பயிற்சி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உடல் ஆரோக்கியமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிஸ்க்கும் இருக்குது அதில். அதை புரிஞ்சிக்கணும். ஒரு வயதான காலத்தில் ஒரு வாக்கிங் போகலாம், சின்ன சின்ன இப்போ ராதிகா அம்மா செய்யுதுல அது மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ம்
பட் இதை வந்து அதை ரோல் மாடலாக கூட எடுத்து செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. நல்லது எங்கே இருந்தாலும் ரோல் மாடலாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க தற்கொலை என்ன கேட்டால் நம்மளும் ஜோதிகா ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜோதிகா பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியுமா?
ஜோதிகா அவர்கள் பண்றது மட்டுமா பண்றாங்க, எல்லாத்தையுமே ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாத்தையுமே ரீல்ஸு
அதுதான் சார் நான் சொல்கிறதெல்லாம் எல்லாம் அதுதான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த எக்ஸசைஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்து கொஞ்சம் அதீதமாக வந்து இதை வந்து ப்ரைவேட் மேட்டர்ன்ற நான் இதை இந்த பப்ளிக் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். பல் துலக்கிறது, முகம் கழுவுறது, குளிக்கிறது, வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னென்னலாம் அடிப்படை வந்து விஷயங்கள் வந்து துணி துவைக்கிறது, சரிங்களா? இப்போ நான் கேட்குறேன் வந்து துணி துவைக்கிற காட்சியை போடுவாங்களா? போட மாட்டாங்களா? உடற்பயிற்சி போடுறீங்க, ஒரு பெண்களுடைய வந்து அன்றாட கடமைகள் இருக்குல்ல, சமையல் இருக்குது, அதை காட்டுவாங்களா? சமையல் காட்ட மாட்டாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்குரியது தான் கிடையாது துணி துவைக்கிறது. இப்போ நான் கூட தான் வீட்டில் நான் துணி துவைக்கிறேன், நான் தோசை சுடுறேன், எல்லாம் பண்ணுறேன், பெண்கள் தான் செய்யறது கிடையாது. ஸோ நான் சொல்லக்கூடியது ப்ரைவேட் வேலைகள் சொல்கிறேன். ப்ரைவேட் வேலைகள் எல்லாத்தையும் இவங்க வந்து போஸ்ட் பண்ணுவாங்களா? போஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த எக்ஸசைஸை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் பண்ணீங்களா உங்களோட போங்க. இதெல்லாம் இந்த ரீல்லாம் போட்டு இப்போ ஒருத்தன் கேட்குறான் என்கிட்ட, சார் இதுக்கு வந்து போஸ்டிங் அதாவது இந்த ப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு ஏன்னா அமௌண்ட் வாங்கியிருப்பாங்களான்னு கேட்குறான். உங்களை உங்களை மாதிரி அறிவாளி ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான், சார் இந்த ரீல்ஸ் வந்து போடுறாங்களே சார், இப்போ வந்து சேனல்கள்லாம் கொடுக்குறாங்களே, இதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்களான்னு கேட்குறான். ஏன்னா நயன்தாரா கல்யாணத்துக்கே வாங்கினாங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, இதுக்கு பின்னாடி எதனா வியாபாரம் இருக்குதான்னு சொல்லிட்டு அவன் கியூரியாசிட்டி அவன் வந்து நோண்டி கேட்குறான். இல்லை இனிமேல் தான் விசாரிக்கணும் அதை பற்றி அப்படின்ட்டேன். ஸோ அதனால் என்னன்னு கேட்டேன், இப்போ பார்த்தீங்களா இது தேவையில்லாமல் வந்து ஒரு இது வியாபார நிமித்தமாக இதை காட்சி கா காட்சிப்படுத்துகிறாங்களான்ற ஒரு கேள்விலாம் வருது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காட்சிப்படுத்துறதே வேணான்லாம் நான் சொல்லலை. உங்கள் தனிப்பட்ட ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ அவங்களுடைய ப்ரைவேட் இதில் கூட போட்டுக்கலாம், பிளாகில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காட்டும் போது ஒரு அதீதமாக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படியே படிக்கட்டுலாம் ஏறுறதெல்லாம் பார்த்தேன், பயமாக இருந்துச்சு எனக்கு. இது ஐயோ தடிக்கடிக்கு ஊந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது இந்த படிக்கட்டில் வந்து வேகமாக அப்படியே படிக்கட்டில் ஏறுறது கொஞ்சம் அதீதமாக தோணுச்சு.
மேலே ஏறுறது.
இந்த எக்ஸசைஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வேறு வேகத்தை கூட்டுறான் நம்மால். யார் நம்ம நம்ம கேமரா கேமராமேன் இருக்கான்ல, கொஞ்சம் ஸ்பீடு காட்டுறான்.
இது இந்த டிராம்ப்ளின்ல
இது இந்த எடிட்டர் எடிட்டர் கொஞ்சம் ஸ்பீடாக காட்டுறான்.
ஸ்பீட் அப்படியே ஏற்றி விட்டுருக்கோம்,
என்னென்னு கேட்டால் வந்து வேகமாக செய்கிற மாதிரி.
வேகமாக செய்கிற மாதிரி.
அவங்க அவங்கள வேகமாக செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவன் வியாபாரம் புத்தி இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக செய்கிற மாதிரி காட்டுறான். இப்போ அந்த மாதிரி நம்ம வீட்டு பொம்பளைங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேகமாக செய்து கீழே தடுக்கி இடுக்கி விழுந்து அப்புறம் ஃப்ராக்சர் ஆகி அதுக்கப்புறம் புத்தூர் கொண்டு போய் மாவு கட்டு போட்டு இதெல்லாம் சிக்கலாகும்ல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணுங்கள், உடலை ஆரோக்கியமாக வச்சுங்க. எல்லாருமே கூட நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண்களை காட்டும் பெண்கள் வந்து வலிமையானவங்க தான். சூர்யாவை விட ஜோதிகா வந்து வலிமையானவங்கன்றது நாங்களும் ஒத்துக்கிறோம். கொஞ்சம் ப்ரைவேட்டாக பண்ணுங்கள். நீண்ட காலம் வாழ்வதற்கு, உயிர் வாழ்வதற்கு உடற்பயிற்சி அவசியம். அந்த உடற்பயிற்சி வயதுக்கேற்ற உயர் உடற்பயிற்சி செய்யணும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம அண்ணன் சிவகுமார் அண்ணன் எடுத்துங்க. அவர் இன்னைக்கு எண்பது வயசு. சத்தியமாக அவரை பார்த்தா எண்பது வயசுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதிகபட்சம் சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
என் வயசு தான் சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்கிறார் அவர். அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி பண்ணியா, ஜோதிகா மாதிரி எக்ஸசைஸ் பண்ணியா? கிடையாது. அவர் பண்ணக்கூடியதெல்லாம் வந்து அடிப்படையானது யோகா, இந்த மாதிரியான வயதுக்கேற்ற வந்து எக்ஸசைஸ்னு ஒன்று இருக்குது. அதை வந்து பண்ணணும். தேவையில்லாமல் பண்ணி ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்றது தான் நல்ல எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன் தவிர கேலி கிண்டல் பண்ணணுன்றதுலாம் எனக்கு எண்ணம் கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கள் ஊர் கருத்தில் வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.